உங்ககிட்ட நான் கொஞ்ச நாளைக்கு முன்னாலேயே இந்த PS Vishwakarma திட்டத்தை பற்றி மத்திய அரசு கொண்டு வந்த போதே உங்களோடு நான் ஒரு உரையாடல் நிகழ்த்தினேன். இப்போது வழக்கமாக நீங்கள் பிஜேபியினுடைய பெரும்பாலான கொள்கை விஷயங்களை விமர்சிக்கிற நீங்கள் இந்த PS Vishwakarma விஷயத்தை வரவேற்று பேசியதாகத்தான் எனக்கு நினைவு. வரவேற்று பேசினீங்க. இதை வந்து அப்படியா நம்ம பார்க்க முடியாது, அந்த சம்மந்தப்பட்டவர்களுக்கு குறிப்பாக இந்த முடி திருத்தம் செய்பவர்கள் இவங்கெல்லாம் வந்து இந்த விஷயம் உறுதுணையாக இருக்கும் அப்படின்ற மாதிரி கருத்து தெரிவிச்சிங்க. ஒரு 13,000 கோடி ரூபாயை வருடந்தோறும் 3,000 4,000 கோடி ரூபாயை ஒரு 2028 வரைக்கும் இதை ஒதுக்கீடு செய்து இந்த வருடம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5,000 கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்திருக்காங்க. இந்த தொகையை, இந்த விஷயத்தை தமிழ்நாட்டில் நாங்கள் அமல்படுத்த மாட்டோம் அப்படின்னு தமிழக முதலமைச்சர் மாண்புமிகு MK Stalin அவர்கள் உறுதிபட தெரிவிச்சிருக்கிறார். இதன் வழியாக தமிழ்நாட்டுக்கு ஏதேனும் இழப்பா, இல்லை இது வந்து ஒரு குலக்கல்வி திட்டத்தை ஒரு அதை ஒத்து தான் இருக்குது அப்படின்னு சொல்கிற கருத்து இதை எப்படி பார்க்குறீங்க?
சார், இப்ப இந்த விஸ்வகர்மா அப்படின்ற அந்த திட்டம் வந்து எளிய கைவினைஞர்கள், இந்த மண்பானை செய்யறவங்க, தையல் பண்றவங்க, முடி வெட்டுறவங்க, என்ன தச்சரா இருக்கிறவங்க, இது மாதிரியான ஆட்களுக்கு வந்து உதவக்கூடிய ஒரு தொழில் அந்த ஸ்கீம். அந்த ஸ்கீம் வந்து இன்னைக்கு கார்பரேட்டுகள் வந்து பெரிய அளவுல மேலெழுந்து வந்துகிட்டு இருக்கும்போது அவங்களுக்கு ஆதரவாக செயல்பட்டுக்கிட்டு இருக்க மத்திய அரசாங்கம் அந்த கெட்ட பேரை வந்து கொஞ்சம் வந்து மக்கள் மத்தியில் இருக்கக்கூடிய அந்த கெட்ட பேர்ல இருந்து விடுபடுவதற்காக இப்படி ஒரு ஸ்கீமையும் கொண்டு வந்து பண்ணலாம்னு பண்றாங்க. சரி, ஏதோ மக்களுக்கு அதுலேயும் சில நன்மைகள் கிடைக்கும்னா மத்திய அரசாங்கத்தின் மூலமாக பெருந்திரளான ஏழை எளிய கைவினை கலைஞர்களுக்கு ஒரு நல்ல விஷயம் கிடைக்குமானால் அதை வந்து நம்ம ஏன் வந்து வரவேற்கக்கூடாது அப்படின்ற தன்மையில தான் நம்ம வந்து அப்படிப்பட்ட ஒரு திட்டத்தை நாம் வந்து வரவேற்றோம். அதுல அவங்க என்ன ஒரு சின்ன விஷயம் பண்ணிருக்காங்கன்னா, பாரம்பரியமாக தொழில் செய்யக்கூடிய அவர்களை வந்து தூக்கி விடணும்னு சொல்லி. உண்மைதான், இந்த பன்னெடுங்காலமாக பல்லாயிரம் வருடங்களாக 2000 வருடங்களாக ஒரு குறிப்பிட்ட சாதியினர் ஒரு குறிப்பிட்ட தொழிலை செய்து கொண்டு வந்தார்கள் என்பது மறுக்க முடியாத உண்மை. முடிவெட்டக்கூடிய தொழிலாளர்களாக இருக்கட்டும், அல்லது மண்பானை செய்யக்கூடிய இருக்கட்டும், எல்லாமே வந்து நெசவு தொழில் செய்யக்கூடியவர்களாக இருக்கட்டும், அந்த நெசவு தொழிலே அந்த பாரம்பரியமாக வரக்கூடியவர்களிடம் இருக்கக்கூடிய அந்த நுட்பமும் ஆற்றலும் புதிதாக கற்று வருபவர்களிடம் அவ்வளவு எதிர்பார்க்க முடியாது.
காலணி தயாரிப்பவர்கள்,
அந்த அளவுக்கு ஒரு சிரத்தையும் ஒரு நுட்பத்தையும் நாம் பார்க்க முடியாது.
எனவே பாரம்பரியமாக அந்த தொழிலே தாத்தன் முப்பாட்டன் காலத்திலிருந்து அதை செய்து வரக்கூடியவர்களுக்கு ஒரு முன்னுரிமை கொடுத்து இந்த ஸ்கீமை வந்து கொண்டு வரணும்னு அவங்க கொண்டு வர்றாங்க. இதை வந்து எதிர்க்க வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்றது என்னுடைய கருத்து. ஆனால் இது வந்து சமூக நீதிக்கு எதிராக இருக்குது. ஏன் எல்லாருமே ஒரு தொழிலை வந்து செய்யலாமே, ஏன் வந்து அதை தடுக்கிறீங்க அப்படின்னு கேட்டா நான் என்ன சொல்றேன்னா, ஒரு தொழில வந்து வருமானம் கிடைக்கும் அப்படின்னா சாக்கடைன்றது கூட காப்பீட்டு வந்துருவான், சாக்கடைன்றது கூட காப்பீட்டு வந்துருவான், அதுல ஒரு பெரிய லாபம் இருக்கு, யார் வேணா வந்துருவாங்க. ஆனா காலங்காலமா சாக்கடையை அள்ளி அதுல உயிரை கொடுத்துக்கிட்டு இருக்காங்க பார்த்தீங்களா? அது ஒரு குறிப்பிட்ட சாதி மக்கள் தான் அதை பண்ணிட்டு இருக்கிறாங்க. அவங்கெல்லாம் தெய்வத்துக்கு இணையானவர்கள். அவ்வளோ ஒரு இதுல வந்து இறங்கி உயிர் போகக்கூடிய, இந்தியாவிலேயே அதிகமாக கழிவு நீர் கால்வாயில இறங்கி உயிர் ஓடக்கூடிய தொழிலாளர்களை கொண்டு தமிழகம் என்று இன்னைக்கு பத்திரிகை செய்தி பார்த்தோம்னா அந்த அளவுக்கு போய்கிட்டு இருக்கும்போது அந்த இடத்துல ஒரு நவீன கருவி வந்து அந்த கருவியின் மூலமாக அந்த கருவி இதை எடுக்கலாம், மனுஷன் இறங்க வேண்டியது இல்லை அப்படின்னு ஒரு சூழல் வந்து வருது. அப்படி வரும்போது அந்த கருவியை நீங்க யார்கிட்ட கொடுப்பீங்க? காலங்காலமாக உள்ள இறங்கி வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தவங்க கிட்ட அந்த கருவியை கொடுத்தீங்கன்னா அந்த கருவி மூலமா அவன் சுலபமா எடுத்துட்டு அந்த கழிவு நீரை அகற்றியதற்கான கூலியை வந்து நான் கருவியை வச்சுட்டு அகற்றிருக்கிறேன், எனக்கு இன்னும் கூடுதலா கொடுங்கன்னு சொல்லி அவன் கேட்டு வாங்கினாங்கன்னா அது அந்த தொழிலாளி அதில் பலனடைந்தாங்கன்னா அதை காட்டிலும் நமக்கு என்ன பெருமை இருக்கும், சந்தோஷம் இருக்கும். அதுல வந்து நீங்க வந்து தொழில வந்து சமூக நீதி வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தொழில வந்து வேற சிலரையும் வந்து வரும்போது இப்ப நீங்க பாத்தீங்கன்னா முடிவெற்ற தொழில் காலங்காலமாக செஞ்சுக்கிட்டு இருக்கோம், இன்னும் வறுமையில வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஆனா இன்னைக்கு சவர கடைகள்லாம் ஏசி இது போட்டு
பியூட்டி பார்லர் ஆயிடுச்சு.
பியூட்டி பார்லர் மாதிரி அதை மாத்தி பெரிய அளவுல அதை வந்து ஒரு வணிகமா ஆக்கிட்டு பிற்பாடு காலம் காலமாக முடிவெட்டி கொண்டு வந்த அந்த கைவினை சாதாரண தொழிலாளிக்கு வந்து மவுசு இல்லாமல் போயிடுச்சு. அவன் இன்னும் 60-70 ரூபாய்க்கு தான் வந்து முடி வெட்டிக்கிட்டு இருக்கான். இந்த இடத்துல வந்து 150, 200, 300, 500, 1000, 2000 கூட வாங்குறான். அப்ப இதே தொழில் தான் நான் தாத்தன் முப்பாட்டன் காலத்துல இருந்து செஞ்சுட்டு வர்றோம். எங்களுக்கு அந்த மாதிரி ஒரு ஏசி இது இதெல்லாம் வச்சு கொடுத்து நீ செஞ்சு இது பண்ணா எங்களுக்கு அது பெருமை, நாங்க அவங்கள காட்டில சிறப்பா செய்வோமே அப்படின்னு கேட்கறான்னு வச்சுக்கோங்க. நீங்க யாரும் முக்கியத்துவம் கொடுப்பீங்க? பணம் இருக்கிறவங்க வந்து அதை வந்து செஞ்சுக்கிறான் அப்படின்னு பாப்பீங்களா? இல்ல இவங்க வந்து உலக காலம் இவ்வளவு கஷ்டப்பட்டிருக்காங்க அவங்கள முன்னேற்றி விடணும்னு பாப்பீங்களா? இதுல வந்து எங்க சமூக நீதி தலையிடுது நான் கேட்கிறேன் உங்களுக்கு.
நீ வந்து சாதி வந்து இந்த சாதி இந்த தொழில் தான் பார்க்கணும் நம்ம சொல்லல, அவன் பார்த்துட்டு வர்றான். அவன் அதுல இழிவுபடுத்தப்படாத வகையில அவனை கண்ணியமாக நடத்தி அவன் கூடுதலாக ஒரு சமூக அந்தஸ்தை பெறக்கூடிய அளவுல சம்பாதிக்கிற ஒரு வழியை நம்ம ஏற்படுத்தி கொடுக்கணுமே இல்லாம, ஐயோ அது இழிவு செய்யாத, எதுவுமே இழிவு இல்லை, தொழில்கள் எல்லாமே உன்னதமானவை.
இல்லை, இப்படி ஒரு 3 லட்ச ரூபா ஒரு 3 லட்ச ரூபா தொகையை கொடுப்பதன் வழியா அவன் அந்த காசு கிடைக்குதேன்னு இந்த தொழிலே இருந்துருவான், அவன் வந்து படிக்க போக மாட்டான் அப்படின்னு சில கருத்துக்கள் அது தமிழ்நாட்டில் தான் தொடர்ந்து 2 நாளாக பேசிட்டு இருக்கிறாங்க.
அதை வந்து நீங்க வந்து இல்ல, அது வந்து தவறான கருத்து. இது வந்து அது நம்ம ஒரு சிஸ்டத்துல என்ன பிரச்சனைன்னு கேட்டீங்கன்னா, எளிய மக்களை வந்து ரொம்ப இழிவா பேசுறது வந்து சரியில்லை. அதாவது நீங்க வந்து ஒரு சிஸ்டத்தை வந்து உருவாக்கணும். இந்த சிஸ்டத்துல இப்படி நீங்க செயல்பட்டாதான் உங்களுக்கு பணம் கிடைக்கும். நீங்க சமூகத்துக்கு முறையான முறையில வந்து சேவை உங்க சர்வீஸ் கொடுத்தாதான் உங்களுக்கு வந்து அதற்கான மதிப்பும் ஊதியமும் கிடைக்கும்ன்றதை வந்து கராரா ஒரு வரைமுறையை ஏற்பட்டீங்கன்னா தவறான ஆட்கள், சோம்பலான ஆட்கள், ஏமாற்றுகின்ற ஆட்கள் அந்த தொழில ஈடுபட முடியும்.
ரொம்ப நன்றி சார், உங்க வருகைக்கும் உங்களுடைய கருத்து பதிவுக்கும் மிக்க நன்றி. மீண்டும் ஒரு நல்ல சந்தர்ப்பத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
நன்றி.